நாம் தினமும் தொழுவும் ஃபர்லான தொழுகைகளில் ஓத வேண்டியவற்றை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாங்கு சப்தம் கேட்டால் பாங்கு சொல்பவர் சொன்ன வார்த்தைகளையே திரும்பவும் சொல்ல வேண்டும். ஆனால் ஹய்யால ஸலாஹ் ஹய்யாலல் ஃபலா என்று கூறும்போது மட்டும் அதற்கு பதிலாக லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லா என்று கூற வேண்டும். இதன் பொருள், நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் தீமையை விட்டு விலகுவதும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர வேறில்லை. பாங்கு முடிந்தவுடன் பாங்கு முடிந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதிவிட்டு பின்னர் இந்த துஆவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதின் வஸீலத வல் ஃபதீலத வபஅஸஹு மகாமம் மஹ்முதன் அல்லதி வஅத்தஹ். பொருள்: இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா என்னும் பதவியினையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களித்த புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. ஆமீன். உது செய்ய துவங்கும் போது பிஸ்மில்லாஹ் என்று கூற வேண்டும். பொருள்: அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். உது செய்து முடித்த பின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியார் என்றும் அவனது தூதர் என்றும் உறுதியாக நம்புகிறேன். தொழுகையிலோ குர்ஆன் ஓதும் போதோ ஷைத்தானால் ஊசலாட்டம் ஏற்படும் போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி இடப்பக்கம் மூன்று முறை லேசாக துப்ப வேண்டும். இதன் பொருள், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். தொழுகையை துவக்கியவுடன் அல்லாஹ் அக்பர் என்று கூறி தொழுகையில் நுழைந்தவுடன் அல்ஹம்து அத்தியாயம் ஓதுவதற்கு முன் இந்த துஆவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயாய கமா யுனக்கஸ் ஸௌபுல் அப்யது மினத் தனசி. அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில் மாயி வஸ்ஸல்ஜி வல் பரத்.
பொருள்: இறைவா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள இடைவெளியைப் போல் எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுவது போல் என்னை பாவங்களிலிருந்து சுத்தம் செய்வாயாக. இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் பாவங்களை கழுவுவாயாக. ருக்குவில் ஓத வேண்டியது. பொதுவாக ருக்குவில் சுப்ஹான ரப்பியல் அதீம் என்றுதான் கூறுவோம். அதன் பொருள் மகத்தான என் இறைவன் தூயவன். மற்றொரு துவாவும் ஓதலாம். சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. இதன் பொருள், இறைவா, என் எஜமானே, நீயே தூயவன், உன்னை புகழ்கிறேன். இறைவா, என்னை மன்னித்து விடு. ருக்குவிலிருந்து எழுந்த பின் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. பொருள், எங்கள் இரட்சகனே, மேலும் புகழனைத்தும் உனக்கே, அருளும் அழகும் மிக்க புகழனைத்தும் உனக்கே. சஜிதாவில் ஓத வேண்டியது சுப்ஹான ரப்பியல் அஅலா, சுப்ஹான ரப்பியல் அஅலா, சுப்ஹான ரப்பியல் அஅலா. பொருள், மிக உயர்ந்தவனாகிய என் இரட்சகன் தூய்மையானவன். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி தன்பி குல்லஹு ஸிக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியத்தஹு வசிர்ரஹ். பொருள், இறைவா, என் பாவத்தில் சிறியதையும் பெரியதையும் முதலாவதையும் கடைசியானதையும் பகிரங்கமானதையும் ரகசியமானதையும் மன்னிப்பாயாக. தொழுகை இருப்பில் ஓத வேண்டியது. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸ்ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதன் பொருள், எல்லா விதமான கண்ணியங்களும் தொழுகைகளும் நல்லறங்களும் அல்லாஹ்வுக்கே உரியன. நபியே, உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹ்வின் அருளும் பாக்கியங்களும் உண்டாகட்டும். எங்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். இரண்டு சஜிதாக்களுக்கிடையில் ரப்பிக் ஃபிர்லி ரப்பிக் ஃபிர்லி என்று இந்த துஆவை ஓத வேண்டும். பொருள், இறைவா என்னை மன்னித்து விடு, இறைவா என்னை மன்னித்து விடு. அத்தஹியாத் ஓதிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கூறும் ஸலவாத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். பொருள்: யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்களின் வழி வந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிந்தது போன்று முகமது நபி மீதும் அவர்களின் வழி வந்தவர்களின் மீதும் கருணை புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்கள் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேறுகள் பொழிந்தது போன்று முகமது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேறுகள் பொழிவாயாக. நிச்சயமாக நீயே புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். இருப்பில் ஓதும் கடைசி துவா. அத்தஹியாத் ஸலவாத் ஓதிய பின் இறுதியாக ஓதுவதற்கு பல துவாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். அவற்றில் எதை வேண்டுமானாலும் ஓதலாம். முதலாவது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ஸமி வல் மக்ரமி. இறைவா, கப்ரின் வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வாழும் போதும் மரணத்தின் போதும் ஏற்படும் சோதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவா, பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டாவது துவா, அல்லாஹும்ம இன்னி ظلمت நஃப்ஸி துலுமன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இதன் பொருள், இறைவா, எனக்கே நான் அதிகமாக அநீதிகளை செய்து விட்டேன். உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே உன் புறத்திலிருந்து எனக்கு மன்னிப்பு வழங்கு, எனக்கு அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். மூன்றாவது, அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. பொருள், நான் முந்தி செய்ததையும் பிந்தி செய்வதையும் நான் ரகசியமாக செய்ததையும் வெளிப்படையாக செய்ததையும் நான் வரம்பு மீறி நடந்து கொண்டதையும் என்னிடமிருந்து எதை நீ அறிந்து வைத்துள்ளாயோ அதையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை.
தொழுது முடித்தவுடன் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். பொருள்: அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ ஈடேற்றம் அளிப்பவன், உன்னிடமிருந்து ஈடேற்றம் உண்டாகிறது. கண்ணியம் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன். இரண்டாவது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுனி வஅஊது பிக அன் உரத்த இலா அர்த்தலில் உமுரி வஅஊது பிக மின் ஃபித்னத்தி துனியா வஅஊது பிக மின் அஸாபில் கப்ரி. பொருள்: இறைவா, கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வுலகின் சோதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மண்ணறையின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவது, ரப்பி கினி அஸாபக யௌம தபஅசு இபாதக. பொருள்: என் இறைவா, உனது அடியார்களை நீ எழுப்பும் நாளில் உனது வேதனையிலிருந்து என்னை காப்பாயாக. தொழுகையில் ஓத வேண்டிய துவாக்களை ஓதி அல்லாஹ்வின் அருள்களை பெற்று நாம் சொர்க்கத்துக்கு செல்வோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.